தம்பி லட்சுமணனை பார்த்தீர்களா என்று கேளுங்கள். எல்லோரும் இங்கு வந்து சென்றதிலிருந்து அவர் சோகமாகவே இருக்கிறார். அவர்களின் நினைவு அவர் மனதை வாட்டுகிறதோ என்ன கலங்கிய கண்ணோடு பெரும் மனக்குழப்பத்தில் இருப்பதாக தோன்றுகிறது.
சில சமயம் உணர்வுகள் கண்ணீராக வழிந்துவிடும். உட்கார் லட்சுமணா, உட்காரு. மனதின் நிலையும் அதுதான் லட்சுமணா. சிந்தித்துக் கொண்டே இருந்தா எங்கிருந்து மனம் நிம்மதி?
தவறு செய்து விட்டேன் அண்ணா. குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி போகிறேன். தாங்கள் எத்தனையோ முறை எத்தனையோ சந்தர்ப்பங்களில் புரிய வைக்க முயற்சித்தீர்கள்.
லட்சுமணா,
சந்தேகம் என்ற அழுக்கிற்கு இடம் எப்படி இதிலிருந்து வெளியே வருவேன்?
எதற்காக உன்னையே நீ தண்டித்துக் கொள்கிறாய்? என் லட்சுமணன் எந்த தவறும் செய்யவில்லை. பரதனுக்கு எந்த தீங்கும் இழைக்கவில்லை. என்னை பாதுகாத்தாய். உண்மையான பாதுகாப்பை அளித்தார்கள். மனதில் அழுக்கு இருக்காது. பல சமயங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் மற்றவர்கள் சரியாக இருந்து விடாது என்ற பாடத்தை இயற்கை கற்றுத்தருகிறது. இதுதான் வாழ்க்கை.
நான் இன்று வரை இதை நான் புரிந்து கொள்ளவில்லை. இனி எப்பொழுதும் இன்று போல் என்றும் நீங்கள் எனக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும்.
லட்சுமணா, அழக்கூடாது வேண்டிய அவசியமில்லை. இந்த சித்திரக்கூடத்திற்கு நாம் வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. இனி உன் மனதிலும் எந்த அழுக்கும் வேண்டாம். நாம் இருவரும் நிம்மதியாக கடமைகளை செய்து முடிப்போம். நாம் தண்டக வனத்திற்கு செல்ல உனக்கு நினைவுள்ளதா? முனிவர்கள் நம்மிடம் உதவி கேட்டது
ஞாபகம் உள்ள.
வாழ்வின் மேடு பள்ளங்களை எவ்வாறு ராமனால் இவ்வளவு எளிதாக கடந்து செல்ல முடியும்?
தான் நிதானம் வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டு ராம். சுயநலமே இருக்காது. இதுவும் ராமனின் சிறப்பு. ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அதனுக்கு கண்ணியத்தை கற்றுத்தர மட்டும் எப்பொழுதும் மேகங்கள் உள்ள நீரை தனக்கென்று அதை பூமியில் மழை இயற்கை செழிக்க உதவுகிறது. எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் தன்னுடைய நலனை யோசிக்காமல் அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்கிறானோ, சமுதாய முன்னேற்றத்தோடு இணைக்கின்றானோ, பாடுகளில் வாழ்க ராமன்.
வணங்குகிறேன் அனுமான். பெரும் பிரச்சனை வந்து உடனே வர வேண்டும். உங்கள் உதவி தே
வீர ஹனுமனே ஞான் வழிரே வாயு மைந்தனே சொல்லின் செல்வனே வீரனே.
வனத்தில் ஒரு புலி எல்லோரையும் அச்சமுற செய்கிறது. இவில்லை வேண்டும்.
சொல்லின் செல் ஒப்பில்லாத மணியே அனுமனே அனுகை கொண்ட நெஞ்சினன் செல்வன் அனு.
வரைபடத்தின்படி வழி இதுதான். ஆனால் நதி இருக்கிறது.
பரத்வாஜ முனிவரே அவர் கையால் நமக்கு வரைந்து கொடுத்தது.
வரைபடத்தை வரையும் பொழுது அதில் தவறு ஏற்பட்டிருக்கும் என்று எண்ணுகிறேன்.
இல்லை லட்சுமணா, நெடுங்காலம் வசிக்கிறார். சரியான வழியில் தான் வந்திருக்கிறோம். கண்களுக்கு தெரியவில்லை. இங்கு நம் கண்களுக்கு தெரிவது எதுவும்
நதியில் ஆழம் அதிகம் இருக்கும்.
இங்கு நதிகளே கிடையாது. நம்முடைய பிரம்மைதானது.
முன்பே முனிவர் நம்மிடம் கூறியிருந்தார். புரிந்தது அண்ணா?
வா லட்சுமணா.
ஓ அமைதி.
ராமா, வந்து விட்டாயா?
குழந்தை,
நல்ல வேளையாக நீங்கள் வந்து
நாம் பயத்தை கண்டு ஓடி ஒவ்வொருவரும் ஒரு மரத்தில் இருக்க வேண்டும் என்று கண்காணிக்க வேண்டும். போகிறதென்று பாருங்கள். மரத்தை கடக்கிறதோ அந்த மரத்தில் இரு. அப்பொழுது மற்றவர்கள் எச்சரி ஓசை எழுப்பாமல் மற்றவர்களும் ஒலி கூடாது. பிறம் புரியாத புலி எங்கு என்று பார்த்து பயப்படவில்லை. தாக்குவதற்கு தன்படுத்திக் கொள்கிறது.
அனுமன் வாய்
அது தாக்க வந்தால் இங்கு அனுமன் வருவான்.
உருவம் தொண்டனை பேர.
இப்பொழுது புரிகிறதா? உண்மையா நம்மீது நாம் நம்பிக்கையில் உள்ளது. நம்மை தர்மத்தோடு இணை கர்மத்தோடு இணைக்கும் இட்டியாக அமையும்.
என்றால் பக்தியையும் சக்தியையும் காட்டுங்கள்.
ஆகட்டும், சண்டையில் இருந்து தொடங்கும். அதோடு ஞானத்தையும் யோகத்தையும் கற்றுத் தருகிறேன். அது பெற வழிவகுக்கும்.